SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கல்யாணம் பண்ணாம வாழ முடியாதா? ஒரு பேராசிரியை கிட்ட சும்மா அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து ஒரு கேள்வியை கேட்டா. சும்மா சொன்னா, மேடம் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு. அதற்கு அந்த பேராசிரியைக்கு சொல்லுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சும்மா சொன்னா, இந்த கல்யாணம் எல்லாம் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்ற மாதிரி கேட்டா. அதற்கு பேராசிரியை சொன்னாங்க, பண்ணு பண்ணாத, அது உன்னோட இஷ்டம் அப்படின்னு. உடனே சும்மா கேட்டா, மேடம் நான் சுயமாக சம்பாதிக்கிறேன், நினச்ச நேரம் அப்பா அம்மா கூட போய் இருக்க முடியுது, நினச்ச நேரம் ஹோட்டல், ஷாப்பிங், பார்க்கு, சினிமான்னு என் ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுற்றுறேன், ஜாலியாக இருக்கேன், எனக்கு இப்போ ஒரு குறைச்சலுமே இல்லை, லைஃபு செம்மையாக போயிட்டுருக்கு அப்படின்னு அவ சொன்னான். உடனே பேராசிரியை ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொன்னாங்க. உடனே சும்மா சொன்னா, இதில் நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வைங்க, இதெல்லாம் முடியுமா? கல்யாணம் முடிஞ்ச உடனே என்னைய பேக் பண்ணி புருஷன் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அப்புறம் அவன், அதாங்க புருஷன், அவன் பேச்சை மட்டுமே தான் நான் கேட்கணும், என்னோட ஃப்ரீடம் போயிடும், மாமியார் நாத்தனார் இதெல்லாம் தொல்லை வேற, இதெல்லாம் வேற நான் சமாளிக்கணும், இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி அவ கேட்டா. பேராசிரியை வாஸ்தவந்தான் அப்படின்னு அவ சொன்னான். உடனே சும்மா சொன்னா, அப்போ சொல்லுங்க மேடம், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. உடனே பேராசிரியை சொன்னாங்க, அதான் நான் சொல்லிட்டேனே உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சும்மா கேட்டா, சரி மேடம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷமா இருந்தீங்களா இல்லை கல்யாணத்துக்கு அப்புறமா சந்தோஷமா இருந்தீங்களா அப்படின்னு அவ கேட்டா. உடனே பேராசிரியை சொன்னாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி பொறுப்புகள் இல்லாமல் ஃப்ரீயா இருந்தேன், இப்போ அது முடியாது, கணவர் குழந்தைகளை பார்த்துக்கணும், நினைச்ச நேரம் அம்மா வீட்டுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே சும்மா சொன்னா, அதான் மேடம், அதுதான் என்னோட பாயிண்ட்டு, ஸோ இந்த கல்யாணம் அது ஒரு தேவையில்லாத தொல்லை அப்படின்னு அவ சொன்னான். உடனே அந்த பேராசிரியை சொன்னாங்க, சும்மா நான் என் அப்பா அம்மாவுக்கு கடைக்குட்டி, ரொம்ப செல்லம், பொறுப்புகள்னா என்னன்னு தெரியாம வளர்ந்தவ. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா என்னோட லைஃப்ல நிறைய மாற்றங்கள் வந்துச்சு, பணம் கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், குழந்தை வளர்ப்பு எவ்வளவு பெரிய தொல்லை அப்படின்னு புரிஞ்சுது, சமையல் எல்லாம் கத்துக்கிறதுக்குள்ள அப்பப்பா. ஆனா என்னோட திருமண வாழ்க்கை எனக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுத்தது அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்றேன், அதையும் கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னான். சாயங்காலம் களைச்சி போய் வீட்டுக்கு செல்லும் போது என் வரவுக்காக காத்துட்டு இருக்கும் குழந்தைகள் என்னோட சந்தோஷமா வந்து கட்டி அணைச்சிப்பாங்க. ஏதாவது பிரச்சனை அப்படின்னு நான் புலம்புனா நான் இருக்கேன்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு யானை பலம் தரும் என்னோட கணவர் எனக்கு கூட இருப்பார். ஒரு சுகவீனம் அப்படின்னா அக்கறை காட்டும் என் புகுந்த வீட்டார் எல்லாருமே எனக்கு உடனா இருப்பாங்க அப்படின்னு சொன்னான். உடனே சும்மா சொன்னா, மேடம் அந்த அன்பு அக்கறை எல்லாம் அப்பா அம்மா கிட்ட கூட இருந்து கிடைக்குமே அப்படின்ற மாதிரி சொன்னான். உடனே அந்த பேராசிரியை சொன்னாங்க, ஆமா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா எத்தனை நாளைக்கு? அப்பா அம்மாவால காலம் பூரா உன் கூட இருக்க முடியாது. ஒரு காலத்துக்கு பிறகு நமக்குன்னு ஒரு துணை இல்லையேன்னு ஏங்குற ஒரு பருவம் வரும். அப்போது திருமண வயசு எல்லாம் தாண்டி போயிருக்கும். திருமணத்தின் பிரதான நோக்கம் கம்பேனியன்ஷிப். நமக்கென்று ஒருத்தன் இல்லை ஒருத்தி இருக்கா அப்படிங்கிற உணர்வு தான் அது. என்னதான் திருமணத்திற்கு பிறகு தம்பதிகள் அடித்து கொண்டாலும் அந்த உணர்வு மட்டும் கடைசி வரை மாறவே மாறாது. நாம் பெற்ற பிள்ளைகள் கூட ஒரு காலத்துக்கு பிறகு படிப்பு, வேலை, திருமணம் அப்படின்னு தங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு போய்விடுவாங்க. ஆனா வாழ்வின் இறுதி வரை நம்மோட கை கோர்த்து வருவது நம் வாழ்க்கை துணை மட்டுமே. உனக்கு புரிந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் சும்மா. இன்னொரு விஷயமா சொல்றேன். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாருமே எப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னா, ஜாலியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. கல்யாணத்துலயும் அந்த சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேர் வெளியே சொல்றதே இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஃபேஸ்புக்லேயோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு கேலி கூத்து அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லவே உங்க மனசுல அது பதிஞ்சு போச்சு. ஆனா கல்யாணத்துல எவ்வளவு சந்தோஷமான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத அதை உணர்ந்து பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும். கல்யாணம் செஞ்சதுக்கு அப்புறமா குழந்தைகளோட அரவணைப்போட, கணவனோட சந்தோஷத்தோட, குடும்பத்தோட மகிழ்ச்சியோட நம்ம இருக்கும்போது அந்த சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லாம இருக்கும். அது வாழும்போதுதாம்மா தெரியும். வயதான காலத்துல நமக்கு பிடித்தவரோட நாம் நேரம் செலவு செய்யும் போதுதான் அந்த சந்தோஷத்தின் அருமை முழுமையாக புரியுமா. அதுதான் கல்யாண பந்தம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இன்றைய இளைஞர்கள் பலர் நம்ம சுமாவை போலத்தான் இருக்காங்க. இந்த கல்யாணம் கூத்தெல்லாம் தேவையா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு விட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கதை சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, மனிதனுக்கு இந்த கம்பேனியன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். நன்மையோ தீமையோ, வாழ்வோ தாழ்வோ, சுகமோ சுகவீனமோ, எனக்கு நீ உனக்கு நான் அப்படின்னு வாழ்வது கணவன் மனைவி மட்டும்தான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.